ஹாய் தேஜு, இந்தா காஃபி குடி.
காஃபியா? எனக்கு ஒன்றும் வேண்டாம், நீ வேண்டவே வேண்டாம்.
என்ன இப்படி சொல்லிவிட்ட?
எப்படி வாங்கி குடிடி. உனக்கு உங்க அன்னைக்கு சின்ன சின்ன சண்டை வரதான் செய்யுது. அதுக்குன்னு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சிருந்தா நல்லாவா இருக்கு? ஏமா நீ சும்மா இருமா. எனக்கு அன்னைக்கு சண்டை வரதான் செய்யுது. ஆனா இப்ப வந்த சண்டை பெரிய சண்டை. அப்பப்ப சண்டை போட்டு என்னைய பைத்தியக்காரியாக்கிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன கிறுக்கா, அரை வெட்டா, கா வெட்டா, முக்கா வெட்டா? <laughs> என்ன நீ உன்னை பத்தியே சொல்லிட்டு அம்மா சிரிக்காதம்மா, பேசாம இருமா. நானே பயங்கர கோபத்துல இருக்கேன். மருமகளே அவ அப்படிதான். சரி விட்டு தள்ளு.
ம் சரிங்க தே.
ஆ ஆவுனா என்கிட்டே சண்டைக்கு வர்றது. ஏன்னா நான் சும்மா வெட்டியா இருக்கேன்ல.
போட்டு போட்டும் விடு நாத்து. அ, அ, ஐ அ, அ, ஐ ஆம்.
ஐ ஆம் சாரி.
ம் உனக்கு இதே சோழி தான். எப்போ பாரு என் கூட சண்டே சண்டையை போட்டுட்டு ஐ ஆம் சரின்னு மன்னிப்பும் கேட்டுற வேற மொதலா. அதான் சாரி கேட்டுட்டீலா, அப்புறம் என்ன வீம்பு? இந்தா முதல்ல காப்பியை குடி.